இப்போ உப்பு சீடைக்கு வறுக்கிறேன். இந்த டம்ளரால் ரெண்டு போட்டுக்கிறேன். ரெண்டு ம பச்சரிசி ரெண்டு மணி நேரம் தண்ணியில் களைஞ்சி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா சூடாகிடுத்து இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். உப்பு சீடைக்கு வறுத்து வச்சேன்ல, இப்போ சலிக்கலாம். ஆறி எடுத்து சலிக்கலாம். ஈரமாவு வறுத்தாலே கொஞ்சம் அம்மனி கட்டி வரும், அது இருந்தால் வெடிக்கும். அதனால தான் சலிச்சுக்கணும். சலிக்கலைன்னா இதெல்லாம் போகும், இது இருந்தால் தான் வெடிக்கும். இப்போ ரெண்டு டம்ளர் மாவு வறுத்தேன் இல்லையா, அதுக்கு இந்த அளவு ஒரு டீ டேபிள் ஸ்பூன் உளுத்த மாவு வறுத்து பொடி பண்ணி சலித்து பொடி பண்ணினது ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். இதுக்கு தேவையானது ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, கொஞ்சம் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், கருவேப்பிலை பொடியாக நறுக்கியிருக்கேன், வெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா அப்படியே போட்டால் பவுடர் பவுடரை விட த இதுதான் வாசனையாக இருக்கும். இதில் ரசத்துக்கெலாம் கூட தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு கட்டி பெருங்காயம் தான் வாசனையாக இருக்கும். இதை பாருங்க, அடியில் எவ்வளோ கல் இருக்குது. இதெல்லாம் அப்படியே கட்டி கட்டியாக போட்டால் வெடிக்கும். அதனால் தெளிவாக எடுத்து, அதனால் புதுசாக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதை வச்சேன். புதுசாக ஊற வச்சுருக்கேன். இதுதான் தெளிவாக ஊற்றின்னு இருக்கேன். எள் ஒரு டீஸ்பூன் போடுறேன். கருப்பு எள்ளோ வெள்ளை எள்ளோ, நான் வெள்ளை எள்ளு போடுறேன், கருப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துண்டு கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். எல்லாம் ஒன்றா கலந்த அப்புறம் தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும் உருட்டை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப லூஸாகவும் வேண்டாம். இப்போ பிள்ளையார் வச்சிடணும்.
இப்போ ஒரு தட்டில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். அதை வச்சு சீடை உருட்டலாம், நல்லாயிருக்கும். சீடை ரொம்ப இப்படி தேய்ச்சி தேய்ச்சி உருட்ட வேண்டாம், சும்மா இப்படி பண்ணி இப்படி போட்டால் போதும். ரொம்ப வழவழன்னு அழுத்தி தேய்க்கக்கூடாது. இப்படி உருட்டினா போதும். இப்போ சீடையெல்லாம் உருட்டி வச்சுருக்கேன். இதில் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் சீப்பி கோல வடை அது பண்ணுவாள் கிருஷ்ணருக்கு, குழந்தைகள் சா பிடிச்சுன்னு சாப்பிட்றதுக்கு. இப்படி பண்ணினா இது கோல வடை, இது சீப்பி. குழந்தை பிடிச்சின்னு சாப்பிட சௌகரியமாக இருக்கும், சீடை க தொண்டையில் மாட்டிக்காம அப்படின்னு ஒரு ஐதீகம். இதுதான் கோல வடை. இப்போ உருட்டின சீடையை போடுறேன். எண்ணெய் சூடாகிடுது. எண்ணெய்க்கு நேராக போட்டால் மேலே தெறிக்கும். இலுப்பு சட்டி ஓரமாக போட்டுருந்தா எல்லாம் போயிடும் உள்ள. உடனே கலர வேண்டாம், ஒரு நிமிஷம் கழிச்சு கலரலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆகிடுத்து, கலரி விட்றேன். சீடையெல்லாம் வெந்துடுத்துன்னா மேலே எல்லாம் ஒன்று ஒன்றா முதந்து வரும், அதுதான் கணக்கு. சீடை போடும்போது அடுப்பு நல்லா ஃபுல் ஹீட்டு ஃபுல்லாக இருக்கும், எரியட்டும் கேஸு. போட்டு முடித்த அப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து கலரும்போது கொஞ்சம் மீடியம் சைஸில் கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, இப்போ எடுத்துடலாம். நல்லா கொதி அடங்கிடுத்து. சீடையெல்லாம் மேலே வெ வெந்து மேலே முதக்கிறது பாருங்க. இது ஆயிடுத்துன்னு பதம். இப்போ எடுத்துடுறேன். இப்போ ரெண்டாவது எடு போடுறேன். அஞ்சு நிமிஷம் ஆச்சு, கலரி விடுறேன். கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணருக்கு உப்பு சீடை பண்ணி வச்சுருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்களும் பண்ணி பாருங்க.
இப்போ சீடை நல்லா முறுமுறுன்னு ஆனதை உங்களுக்கு காமிக்கிறேன் வெந்துருத்தான்னு. இப்படி சவுண்டு வரணும். இப்படி நெசுக்கினா இப்படி தூளாகணும், உள்ளுக்குள்ளே மாவே இல்லாமல் இருக்கணும். இப்போ கரகரன்னாக இருக்குன்னு அர்த்தம்.